Episode பதினான்கு. வாலி மைதானத்தில் அஞ்சாத ஆஞ்சநேயன். வாலி மைதானத்தில் அஞ்சாத ஆஞ்சநேயன் பகுதி. அனுமனின் அஞ்சாத மனமும் நெஞ்சார்ந்த தன்னம்பிக்கையும் அவனுடைய அற்புதமான வீரத்தை வெளிப்படுத்துகிறது. இந்த நிகழ்வின் மூலம் ஆஞ்சநேயன் எப்படியெல்லாம் சிரமங்களை எதிர்கொண்டு வெற்றியை அடைந்தான் என்பதையும் அவனுடைய கருணையும் தைரியமும் எவ்வளவு பெரிதென்பதையும் காணலாம். இக்கதையின் மையமாக அமைந்திருக்கும் நிகழ்வானது வாலியுடனான போராட்டம். அப்போது கிஷ்கிந்தாவை ஆட்சி செய்த வாலி மிகுந்த வீரரும் வலிமையானவருமானாலும் தன் சகோதரனான சுக்ரீவனிடம் நிறைய நசத்தங்களை காட்டிக் கொண்டிருந்தான். அதனால் ராமரின் உதவியுடன் சுக்ரீவன் தன்னுடைய அரசை கைப்பற்ற நினைத்தான். இதற்கு அனுமனும் ராமனின் தூதராக சுக்ரீவனுக்கு ஆதரவாக செயல்பட வேண்டிய கட்டாயத்தில் விழுந்தான். சமருக்கான ஆயத்தம். சுக்ரீவனின் பாதுகாவலனாக செயல்பட வேண்டும் என கேள்விப்பட்டபோது அனுமனின் உள்ளத்தில் ஒரு தீர்மானம் உதயமாகிறது. வாலி நிச்சயமாக பலசாலி, ஆனால் எதற்கும் அஞ்சாமல் போராடுவோம் என தீர்மானிக்கிறான். ஆஞ்சநேயன் தன் உள்ளத்திலேயே அவனுடைய பணியை தீர்மானித்து தன் வீரத்தையும் மன உறுதியையும் தயார்படுத்திக் கொள்கிறான். வாலியை சந்தித்த மைதானம். அனுமன் சுக்ரீவனுடன் சேர்ந்து வாலி நிற்கும் மைதானத்திற்கு செல்கிறான். அவன் முழு தைரியத்துடனும் தீர்மானத்துடனும் வாலியை எதிர்கொள்கிறான். வாலியின் பார்வையில் அனுமன் ஒரு சாதாரண மந்திரி என்று தோன்றினாலும் அவனது உடலமைப்பிலும் அவனது தன்னம்பிக்கையிலும் ஒரு வலிமை வெளிப்படுகிறது. அனுமனின் அஞ்சாத மனதை அறிந்து கொண்ட வாலி அவனை பெரிதாக மதிக்கத் தொடங்குகிறான். இந்த சந்திப்பு அனுமனின் தனித்துவத்தை மேலும் வலியுறுத்துகிறது. கண்டு நின்றவர் அனைவரும் வாலியை பார்த்து சிலிர்க்க, அனுமன் மட்டும் அவனை அஞ்சாமல் பேசுகிறான். வீரத்தை வெளிப்படுத்தும் நிகழ்வு. வாலி அவனது பலத்தை காண்பிக்கும்போது அனுமன் தன்னுடைய தைரியத்தை வெளிப்படுத்தும் வகையில் பேசுகின்றான். எந்த பிரச்சனையையும் பயப்படாமல் எதிர்கொள்வது தான் ஆஞ்சநேயனின் தனிச்சிறப்பு. வாலியுடன் உரையாடும்போது அவனது உறுதியும் தன்னம்பிக்கையும் வெளிப்படுகிறது. வாலி தனது வீரத்தை வெளிப்படுத்த அனுமனும் அஞ்சாது பதிலளிக்கிறான். அனுமனின் முழு ஆற்றலும் தன்னம்பிக்கையும் கொண்ட தோரணையை பார்த்து வாலி அதிசயிக்கிறான். வீரத்தின் போர் நடனம். வாலியுடன் இவ்வாறு பேசிக்கொண்டிருக்கும் அனுமனின் இதயத்தில் ஒரு அஞ்சாத உணர்வு நிலைத்திருக்கிறது. இதிலிருந்து அனுமனின் அசாதாரணமான போராட்ட திறமைகள் மற்றும் வீரத்தின் ஆழம் வெளிப்படுகின்றன. அவன் சிங்கத்தைப் போல தன்னுடைய ஆற்றலை முழுமையாக வெளிப்படுத்துகிறான். அவன் போராட்டத்தின் போது அவனது மன உறுதி ஒவ்வொரு ஆளையும் ஆச்சரியப்பட வைக்கின்றது. சிறப்பு அம்சங்கள். ஒன்று. ஆஞ்சநேயனின் தன்னம்பிக்கை. வாலியை பார்த்த பிறகும் பயப்படாமல் அவனின் முழு சாமர்த்தியத்தையும் வெளிப்படுத்துகின்றான். அது ஒரு சாதாரண போராட்டம் அல்ல. தனது சக்திகளை முற்றிலும் வெளிப்படுத்தி வாலியின் மரியாதையை பெற்றுக் கொள்ள அனுமன் செய்யும் ஒரு சிறப்பு முயற்சியாகும்.
இரண்டு. அஞ்சாத மனம். ஆஞ்சநேயன் எந்த தடையை எதிர்கொண்டாலும் அஞ்சாமல் அடுத்த நிலைக்கு செல்வது அவனுடைய தனித்தன்மையாகும். மூன்று. போராட்டத்தின் பரிமாணம். அனுமன் தன் திறமைகளை பயன்படுத்துவதிலும் அவனது தைரியத்தை வெளிப்படுத்துவதிலும் உள்ள சிறப்பு வெளிப்படுகிறது. இதுவே அவன் போரில் வெற்றியை அடைவதற்கான முதல் படியாக அமைவது. தீர்க்கமான பிணக்கம். இந்தச் சம்பவத்துக்குப் பிறகு அனுமனின் தைரியம் கண்டு வாலியும் சுக்ரீவனும் ஆச்சரியப்படுகின்றனர். வாலியிடம் போராடுவதற்கான மன வலிமை ஒருவருக்கு வேண்டும் என்றால் அது எப்படி இருக்க வேண்டும் என்பதை அனுமன் இக்கதையின் மூலம் வெளிப்படுத்துகிறான். இவ்விதமாக வாலி மைதானத்தில் அஞ்சாத ஆஞ்சநேயன் அத்தியாயம் அனுமனின் உறுதியும் வீரமும் அவனது அஞ்சாத மனதையும் வெளிப்படுத்தும் ஒரு முக்கியமான நிகழ்வாக திகழ்கிறது.